என்று மிரட்டும் தோணியில் சொன்னார் சங்கர். அப்போது காயத்ரி தேவி முன்னால் வந்து, கார்த்திகா இதை விடு, யாரோ என்னமோ பேசிட்டு போகட்டும், உனக்கு இந்த கார் பிடிச்சிருக்கல, போ போய் ஓட்டி பாரு, உன்னோட மாமா இதை உனக்காக பாசமா வாங்கிட்டு வந்திருக்காரு என்று சிரித்து கொண்டே சொன்னார். அதை கேட்டதும் கார்த்திகா ஆர்வத்துடன் காருக்குள் ஏறி உட்கார்ந்தாள். இதற்கு முன்பு 2 கோடி மதிப்பிலான காரில் அவள் ஒருமுறை கூட ஏறியது கிடையாது. காரை ஸ்டார்ட் செய்ததும் ஆக்சலரேட்டரை மிதித்து வீட்டை விட்டு வெளியே ஓட்டிச் செல்ல ஆரம்பித்து விட்டாள். அவள் சென்றதும் அந்த இடத்திலிருந்த மொத்த பேரும் தீபக்கை பற்றி கிசுகிசுத்து பேசிக் கொண்டிருந்தார்கள். காயத்ரி தேவிக்கும் சங்கருக்கும் தீபக்கின் மீதிருந்த கோபம் இன்னமும் தீரவில்லை. ஆனால் அவர்களை பார்க்க அடிக்கடி விருந்தினர்கள் வந்து கொண்டிருந்ததால் அவர்களை கவனிப்பதில் பிஸியாகிவிட்டார்கள். ஆனால் தீபக்கிற்கு இன்னமும் அந்த காரின் மீது சந்தேகம் இருந்தது. நான் சும்மா தொட்டு பார்த்துட்டு போயிருப்பேன், தேவையில்லாம நம்மள சீண்டி பாக்குறாங்க, நமக்கு ஒரு டவுட் வந்தா அது கிளியர் ஆகிற வரைக்கும் மைண்ட்ல இருந்து போகாதே என்றவன் உடனே சிதம்பரத்திற்கு கால் செய்து அந்த காரை பற்றியும் கார்த்திகா வெளியில் சென்ற விஷயத்தை பற்றியும் சொன்னான். அடுத்த நொடியே சிதம்பரம் ஃபுல் மோடில் ஆக்டிவேட் ஆகிவிட்டார். இன்னொரு புறம் கார்த்திகா காரை சீறி பாயும் வேகத்தில் ஓட்டினாள். ஒரு புறம் சித்தார்த்தை கல்யாணம் செய்து கொள்ளப் போகும் சந்தோஷமும், இன்னொரு புறம் தனக்கு 2 கோடி ரூபாய் கார் கிடைத்த சந்தோஷமும் அவளது மனதில் நிறைந்திருந்தது. ஆனால் அடுத்த சில நொடிகளிலேயே அவளது சந்தோஷம் மொத்தமும் காணாமல் போனது. ரோட்டில் நின்றிருந்த போலீஸ் கார்த்திகாவின் காரை பார்த்ததும் நிறுத்தினார்கள். என்னாச்சு, எதுக்காக என்ன ஸ்டாப் பண்றீங்க என்று கார்த்திகா கேட்க, இன்ஸ்பெக்டர் உடனே, மத்த ஸ்டேட்ல இருந்து திருடிட்டு வர காஸ்ட்லி கார்ஸ் எல்லாம் ஸ்பேர் பார்ட்ஸை மாத்தி சென்னையில ஓட்டிக்கிட்டு இருக்கிறதா எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இந்த காரை பார்க்கும்போது எங்களுக்கு சந்தேகமா இருக்கு, உங்களை பத்தி கொஞ்சம் விசாரிக்கணும் என்று சொன்னார். அதை கேட்டு கார்த்திகா கொஞ்சம் எரிச்சலான தோணியில், ஹலோ சார், என்னை பார்த்தா என்ன திருட்டு வண்டி ஓட்டுறவ மாதிரி தெரியுதா? இந்த கார் என்னோட கல்யாணத்துக்காக என் மாமா கிஃப்ட் பண்ணது, நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன் என்று சொல்லி முடிக்கும் முன்பே, உங்க மாமா கிட்ட எங்களை கூட்டிட்டு போங்க, நாங்க அவரை பார்க்கணும், ஆனா இந்த கார்ல கிடையாது என்று சொன்ன இன்ஸ்பெக்டர் அருகில் நின்றிருந்த கான்ஸ்டபிளை பார்த்து, கான்ஸ்டபிள், இந்த கார் எடுத்துட்டு நீ ஸ்டேஷன் போயிடு என்று சொன்னார். உடனே கான்ஸ்டபிளும் கார்த்திகாவை கீழே இறக்கி அவள் பேச்சை கண்டு கொள்ளாமல் காரை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பினார். அதன் பிறகு இன்ஸ்பெக்டர் போலீஸ் காரில் ஏறி, மேடம் வாங்க, உங்க மாமாவை பார்க்க போகலாம் என்று சொல்ல கார்த்திகா கண்களில் தேங்கிய கண்ணீருடன், சார் இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, இன்னைக்கு எனக்கு என்கேஜ்மெண்ட், இந்த கண்டிஷன்ல உங்களோட நான் அங்க வந்தா என்று சொல்லியபடி கொஞ்சம் தயங்கினாள். மேடம், போலீஸ்க்கு கோஆபரேட் பண்ணுனா உங்களோட நிச்சயதார்த்தம் நல்லபடியா நடக்கும், தேவையில்லாம அடம்பிடிச்சா நாங்க வேற மாதிரி விசாரிக்க வேண்டி வரும் என்று இன்ஸ்பெக்டர் சொல்ல கார்த்திகா பயத்தில் அமைதியாக காரில் ஏறி அமர்ந்தாள். இன்னொரு புறம் கார்த்திகா வெளியில் சென்று 1 மணி நேரத்திற்கும் மேல் ஆகிவிட்டதால் அவளை நினைத்து எல்லோரும் கவலைப்பட ஆரம்பித்து விட்டார்கள். கார்த்திகா புது காரை பார்த்த ஆர்வத்தில் போனையும் எடுக்காமல் சென்றிருந்தாள். கேசவன் எந்த நேரத்திலும் சித்தார்த்துடன் வீட்டிற்கு வந்து விடுவார் என்று எல்லோரும் பயத்துடன் நின்றிருந்தார்கள். அப்போது காயத்ரி தேவி பதட்டத்துடன், சங்கர், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரத்துக்குள்ள அவ இங்க இருக்கணும் என்று சொன்னார். அம்மா, நான் போன் பண்ண, அவ அட்டன் பண்ணல, ஒருவேளை போனை இங்கேயே எங்கேயாவது வச்சுட்டு போயிருக்கலாம், நான் பசங்களை அனுப்பி தேட சொல்றேன் என்று சொன்னார் சங்கர்.
இன்னைக்கு அவளோட நிச்சயதார்த்தம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர சமயத்துல பொண்ணு வீட்ல இல்லைன்னு தெரிஞ்சா அவங்க என்ன நினைப்பாங்க என்று காயத்ரி தேவி பயத்துடன் சொன்னார். சரியாக அந்த நேரத்தில் கேட்டை தாண்டி போலீஸ் சைரனுடன் ஒரு கார் வந்து கொண்டிருப்பதை எல்லோரும் பார்த்தார்கள். போலீஸ் எதற்காக இங்கே வருகிறார்கள் என்று தீபக்கிற்கு நன்றாக தெரியும். ஆனால் மற்ற யாருக்குமே அதை பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஷர்மிளாவும் போலீஸை பார்த்ததும் குழப்பத்துடன் வந்து தன் அப்பா அம்மாவிடம் நின்று கொண்டாள். காரிலிருந்து இன்ஸ்பெக்டர் கார்த்திகா இரண்டு பேரும் இறங்குவதை பார்த்த காயத்ரி தேவி முன்னால் வந்து, இன்ஸ்பெக்டர் என்னாச்சு? எதுக்காக என் பேத்தியை நீங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க? கார்த்திகா, நம்ம புதுக்காரங்கம்மா என்று கேட்டார். அவர் சொன்னதை கேட்ட இன்ஸ்பெக்டர் கொஞ்சம் கோபமான தோணியில், இங்க யார் சங்கர் என்று கேட்டார். அதை கேட்டதுமே காயத்ரி தேவி குழப்பத்துடன் திரும்பி சங்கரை பார்த்து, சங்கர், இவர் உனக்கு தெரிஞ்சவரா? எதுக்காக வந்திருக்காரு என்று கேட்டார். உடனே இன்ஸ்பெக்டர், அதை நான் சொல்றேன். உண்மையிலேயே இந்த சங்கர் கிஃப்டா கொடுத்த கார் ஒரு திருட்டு கார். நாங்க ரொம்ப நாளா அந்த கும்பலை தேடிட்டு இருக்கோம். அவங்க மத்த ஸ்டேட்ல இருந்து இந்த மாதிரி சொகுசு காரை திருடி அதோட பார்ட்ஸ் எல்லாம் மாத்தி டூப்ளிகேட் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்க என்று சொன்னார். அதை கேட்டதும் காயத்ரி தேவிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருந்தது. சுற்றி நின்றிருந்த உறவினர்கள் எல்லோரும் தங்களுக்குள் கிசுகிசுத்துக் கொண்டார்கள். சங்கர் பதில் எதுவும் சொல்லாமல் அமைதியாக, அனைவருக்கும் புரிந்துவிட்டது. அது தீபக் சொன்னபடி டூப்ளிகேட் கார் தான். எல்லோரும் பார்க்க காயத்ரி தேவியால் அந்த அவமானத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என்ன சங்கர் இதெல்லாம்? அப்ப நீ என்கிட்ட பொய் சொன்னியா? இனிமே நான் எப்படி வெளியில தலை காட்டுவேன்? இப்படி பண்ணிட்டியே, இதுக்கு மேல நீ என் மூஞ்சிலேயே முழிக்காத என்று கோபமாக சொன்னார். அவர் சொன்னதை கேட்டு சங்கர் கண்கள் கலங்க, அம்மா என்ன மன்னிச்சிடுங்க, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். கார்த்திகாவுக்கு ஒரு காஸ்ட்லி கிஃப்ட் கொடுக்கணும்னு தான் இப்படி பண்ண என்று தலை குனிந்தபடி சொன்னார். இன்ஸ்பெக்டர், இதுக்கும் என் பேத்திக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. இதுக்கெல்லாம் காரணம் என்னோட மகன் சங்கர் தான். நீங்க அவனை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் என்ன வேணாலும் விசாரிங்க. தப்பு பண்ணுனவங்க தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும் என்று கோபமாக சொன்னார். உடனே இன்ஸ்பெக்டர் சங்கரின் கைகளில் விலங்கு மாட்டி இழுத்துச் சென்றார். சங்கர் அவமானத்தால் கூனி குறுகியபடி நடந்து சென்றார். அந்த காட்சியால் மொத்த சூழலும் அமைதியாக மாறியது. அப்போது காயத்ரி தேவியின் பார்வை தீபக்கின் மீது இருந்தது. சிறிது நேரத்திற்கு முன்பு தீபக் சொன்னது போல அப்படியே நடந்ததால் ஷர்மி மனதிற்குள் சந்தோஷப்பட்டுக் கொண்டாள். சங்கரை அங்கிருந்து அழைத்துச் சென்றதும், அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமே இதை பத்தி யாரும் பேச வேண்டாம். இன்னமும் கொஞ்ச நேரத்துல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துருவாங்க. இங்க நடந்த எதுவும் அவங்களுக்கு தெரியக்கூடாது, புரிஞ்சுதா என்று காயத்ரி தேவி தங்களது உறவினர்களை பார்த்து சொன்னார். அதை கேட்டு எல்லோரும் அமைதியாக தலையை ஆட்டியபடி அவரவர் இடத்திற்கு சென்றார்கள். எல்லோரும் சென்றதும் ஷர்மிளா தீபக்கை பார்த்து, அந்த கார் திருட்டு கார்தான்னு உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டாள். என்ன சொல்வதென்று தெரியாமல் திணறினான் தீபக். வசமா மாட்டிக்கிட்ட பங்கு, இப்ப நான் என்ன சொல்றது என்று ஏதோ யோசித்தவன், எனக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் கார்ஸ் மேல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஷர்மி, பேப்பர்ல இத பத்தி அதிகம் வரும், இதுக்கு தான் நியூஸ் பேப்பர் படிங்கன்னு சொல்றது என்று லேசாக சிரித்து கொண்டே சமாளித்தான் தீபக். அதை கேட்டு ஷர்மிளா ஆச்சரியத்துடன், உனக்கு ஸ்போர்ட்ஸ் கார்ஸ பத்தி இவ்ளோ தெரியும்னு எனக்கு தெரியாது, பரவாயில்ல, என்னோட புருஷனுக்கு ஏதோ விஷயம் தெரியுதே என்று சொல்லிக்கொண்டே அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். அதை கேட்டதும் தீபக்கின் மனதில் எல்லையில்லா சந்தோஷம் தோன்றியது.
அடுத்த சில நிமிடங்களில் கேசவன் மற்றும் சித்தார்த் தன் குடும்பத்துடன் காயத்ரி தேவியின் வீட்டிற்கு வருகை தந்தார்கள். வீட்டிற்கு வெளியே ஒன்றன் பின் ஒன்றாக பல விலை உயர்ந்த கார்களை பார்த்ததும் அனைவரின் கண்களும் விரிந்தன. அடுத்த கணம் வேலைக்காரர்கள் நிறைய விலை உயர்ந்த நகைகள், பிராண்டட் துணிகள், செருப்புகள் மற்றும் காரிலிருந்த அனைத்து வகையான பொருட்களையும் குவித்தனர். இவற்றையெல்லாம் பார்க்கும்போதே கேசவன் எவ்வளவு பெரிய பணக்காரர் என்று எல்லோருக்கும் புரிந்தது. நடந்த சம்பவத்தில் கடுப்பாக இருந்த கார்த்திகா அருகில் நின்றிருந்த ஷர்மிளாவை பார்த்து, ஷர்மிளா, சித்தார்த் எனக்காக நிறைய காஸ்ட்லி கிஃப்ட்ஸ் கொண்டு வந்திருக்காரு. அதெல்லாம் நீ உன்னோட வாழ்க்கையில பார்த்திருக்கவே மாட்ட. உனக்கு வேணும்னா அதுல இருந்து ஏதாவது ஒன்னு எடுத்துக்கோ. ஏன்னா உன் ஹஸ்பண்டால உனக்கு அதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாதுல்ல என்று சொல்லி சிரித்தாள். அப்பா, உன்னோட இந்த அன்புக்கு ரொம்ப thanks Karthika. சின்ன வயசுல இருந்தே உன்னோட இந்த பாசத்தை என்னால ஜீர்ணிக்கவே முடியல. எனக்கு எதுவும் வேண்டாம், நீயே வச்சுக்கோ என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். இன்னொரு புறம் கார்த்திகாவின் வீட்டில் கிடைத்த வரவேற்பை பார்த்து சித்தார்த் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தான். அப்போது எதேர்ச்சையாக அங்கே தீபக் நின்றிருப்பதை பார்க்க அவனுடைய மொத்த சந்தோஷமும் பறந்து போனது. எஸ்வி குரூப்ஸில் நடந்த விஷயம் எல்லாமே அவன் நினைவில் வந்து சென்றது. உடனே நேராக தீபக்கின் அருகில் வந்து, அன்னைக்கு நீ எஸ்வி குரூப்ஸுக்கு ஏதோ வேலையா வந்தன்னு சொன்னியே, அங்க நீ என்ன பண்ணிட்டு இருந்த என்று அவன் கண்களை பார்த்து கேட்டான் சித்தார்த். அன்னைக்கு எதுக்காக எஸ்வி குரூப்ஸுக்கு வந்த என்று கேட்டான். உடனே தீபக் நக்கலாக சிரித்தபடி, பாத்ரூம் கழுவுறதுக்கு என்று சொன்னான். அதை கேட்டதும் சித்தார்த்தின் முகம் இன்னமும் தீவிரமாகிவிட்டது. உடனே அங்கிருந்த எல்லோரும் தீபக்கையே பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். கார்த்திகா கோபத்தில் ஷர்மிளாவை பார்த்து, ஆமா, தீபக் எஸ்வி குரூப்ஸுக்கு பாத்ரூம் கழுவுற வேலைக்காக வந்திருந்தாரு, அதை நான் உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன் என்று சொன்னாள். அதை கேட்டதும் எல்லோரும் சிரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஷர்மிளாவுக்கு என்ன பேசுவதென்று தெரியாமல் அமைதியாக தலை குனிந்து கொண்டாள். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட சித்தார்த், ஆமா, இந்த ஜென்டில்மேனுக்கு வேற எங்க என்ன வேலை கிடைக்க போகுது? It's okay, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன். என்னோட ஹோட்டல்ல பாத்ரூம் கழுவுற வேலை இருக்கு, நீ வேணும்னா அங்க வந்து ஜாயின் பண்ணிக்கிறியா? அது சரி, அந்த வேலையை உன்னை விட வேற யாராலையும் அவ்வளோ நல்லா பண்ண முடியாதுல்ல. 3 வேளை சாப்பாடு, 15,000 சம்பளமும் போட்டு தரேன். ஏய், 15,000 நீ மொத்தமா பாத்திருக்கியா என்று கிண்டலாக கேட்டான். உடனே கார்த்திகா சிரித்துக்கொண்டே, அங்க டிப்ஸும் கிடைக்கும்னு சொல்லுங்க சித்தார்த் என்று சொல்ல, கண்டிப்பா, நானே தினமும் சாருக்கு 500 ரூபாய் டிப்ஸா தரேன், ப்ராமிஸ் என்று சொல்லி சிரித்தான் சித்தார்த். அவர்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் சுற்றி நின்றிருந்தவர்கள் ஏதோ ஸ்டாண்ட் அப் காமெடி செய்வதைப் போல விழுந்து விழுந்து சிரித்தார்கள். கீதா மனதிற்குள் அவனை பயங்கரமாக திட்டிக் கொண்டிருந்தார். ஆனால் அவர்களுடைய அந்த பேச்சுக்கெல்லாம் தீபக் கொஞ்சமும் அசரவில்லை. உங்களோட அக்கறைக்கு ரொம்ப thanks mister Siddharth. Bathroom கழுவுற வேலையை கேவலமா பாக்குற உங்களை மாதிரி ஆளுங்களை பார்க்கும்போதுதான் அவங்களோட வலி எப்படி இருக்கும்னு புரிஞ்சுக்க முடியுது. எனக்கு உங்க ஹோட்டல்ல வேலை செய்ய விருப்பம் இல்ல என்று சொன்னான். இதை விட்டா உனக்கு வேற என்ன தெரியும்? நீ எதுக்கும் லாய்க்கு இல்லாதவன் தானே என்று கார்த்திகா நக்கலாக சொல்ல, என்னோட திறமை என்னன்னு உனக்கு தெரியுமா என்று தீபக் கேட்டான். உடனே சித்தார்த் சிரித்துக்கொண்டே, அப்படின்னா உன்னோட திறமைய கொஞ்சம் காட்டு பார்க்கலாம் என்று சொன்னான். அதை கேட்டு தீபக் எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக நின்றான். அவனுக்கு என்ன திறமை இருக்க போகுது சித்தார்த்? நல்லா பேசி ஷர்மிளாவை பிரெயின் வாஷ் பண்ணி எப்படி ஏமாத்தலாம், பணத்தை கறக்கலாங்கிற திறமை வேணா இருக்கும். உன் முன்னாடியெல்லாம் அவன் ஒண்ணுமே இல்ல என்று சொன்னாள் கார்த்திகா. உடனே சித்தார்த் சிரித்துக்கொண்டே, சரி அதை விடு, அவனை என் கூட கம்பேர் பண்றதே எனக்கு கேவலம் என்று சொன்னான். அதை கேட்ட தீபக் கொஞ்சம் கோபத்துடன், ஆல்ரெடி உன்னையும் உன் அப்பாவையும் எஸ்வி குரூப்ஸ் பார்ட்னர்ஷிப்ல இருந்து துரத்தி விட்டுட்டாங்க தானே, இதெல்லாமே கடன் வாங்கி தான் இப்போ பந்தா பண்ணிட்டு இருக்கீங்க. சித்தார்த், காலம் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது. பணக்காரன் பிச்சைக்காரன் ஆகிறதெல்லாம் இன்னைக்கு ரொம்ப சகஜம் என்று சொன்னான். அதை கேட்டு எல்லோரும் முணுமுணுக்க ஆரம்பிக்க கார்த்திகா பல்லை கடித்து கொண்டாள். டென்ஷனான சித்தார்த், நான் பிச்சைக்காரன் ஆகிறனா இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஆனா கண்டிப்பா உன்னால பணக்காரனாக முடியாது என்று சித்தார்த் கோபமான தோணியில் சொல்லி முடிக்கும் முன்பே வெளியில் சலசலப்பு சத்தம் அதிகமாக கேட்டது. உடனே எல்லோருடைய பார்வையும் வெளியில் விழுந்தது. காயத்ரி தேவிக்கும் எதுவும் புரியவில்லை. பல விலை உயர்ந்த கார்கள் வரிசையாக வெளியில் வந்து நிற்பதை பார்த்து காயத்ரி தேவி வேகமாக வெளியில் சென்றார். அப்போது பல செக்யூரிட்டிகள் வீட்டுக்குள் நுழைந்தார்கள். அவர்கள் அனைவரின் கைகளிலும் காஸ்ட்லியான கிஃப்ட் பாக்ஸ் இருந்தது. எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக கொண்டு வந்து வீட்டின் ஹாலில் குவித்து வைத்தார்கள். உண்மையில் இந்த பரிசுகள் எல்லாமே கேசவன் கொண்டு வந்ததை விடவும் மற்ற உறவுக்காரர்கள் கொண்டு வந்ததை விடவும் 10 மடங்கு அதிகமாக இருந்தது. அதை பார்த்து அங்கே நின்றிருந்த எல்லோரும் மீண்டும் பிரமிப்பில் முணுமுணுக்கத் தொடங்கினார்கள். சிறிது நேரத்திற்கு முன்பு தீபக்கை பார்த்து கேலி செய்து சிரித்த அதே கூட்டம்தான் இப்போது அந்த பரிசு பொருட்களையும் தங்கம் மற்றும் வைர நகைகளையும் வாயை பிளந்தபடி பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் கையில் துப்பாக்கியுடன் பாதுகாப்புக்கு வந்த 4 செக்யூரிட்டி கார்ட்ஸுடன் சிதம்பரம் அங்கே நுழைந்தார். அவரை பார்த்ததும் காயத்ரி தேவிக்கு அடையாளம் தெரியவில்லை. அவர் கேசவனின் உறவினராக இருக்கலாம் என்று நினைக்க ஆரம்பித்தார். சிதம்பரம் உள்ளே வந்ததும் சிறிது தூரத்தில் நின்றிருந்த தீபக்கை பார்த்தார். ஆனால் தீபக் கண்களால் சைகை செய்ய சிதம்பரம் அமைதியாக திரும்பிக் கொண்டார். உடனே அவருடைய பார்வை காயத்ரி தேவியின் பக்கம் திரும்பியது. ஹலோ மிஸ் காயத்ரி தேவி சதாசிவம், உங்க ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு என்னோட வாழ்த்துக்கள். இந்த கிஃப்ட்ஸ் எல்லாமே சிவகங்கை சமஸ்தானம் ராஜா சேதுபதியோட ஃபேமிலியில இருந்து வந்திருக்கு. இது எல்லாமே ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்பெஷல் பர்சனுக்காக தான் வந்திருக்கு என்று அவர் சொன்னதும் காயத்ரி தேவி உட்பட அங்கிருந்த அனைவரும் மணப்பெண்ணான கார்த்திகாவுக்காக தான் என தவறாக புரிந்து கொண்டனர். சந்தோஷத்தில் கார்த்திகா துள்ளி குதித்தாள். சித்தார்த் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டான். ஆனால் அந்த ஸ்பெஷல் பர்சன் யார் என்பது தீபக்கிற்கு மட்டுமே தெரியும். அவனை ஓரக்கண்ணால் ஒருமுறை பார்த்து கொண்ட சிதம்பரம், உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புறேன். எங்களோட பெரிய ஐயா சேதுபதி என்ன இந்த விசேஷத்துக்கு ஸ்பெஷலா அனுப்பியிருக்காரு என்று காயத்ரி தேவியிடம் சொன்னார். ராஜா சேதுபதியின் பெயரை கேட்டதும் காயத்ரி தேவி ஒரு நொடி திகைத்து போனார். அவருக்கு சேதுபதி ஃபேமிலியை பற்றி நன்றாக தெரிந்திருந்தது. கார்ப்பரேட் பிசினஸ் உலகத்தில் இருக்கும் எல்லோருக்கும் சிவகங்கை சேதுபதி என்ற பெயர் ரொம்பவே பரிச்சயமாக இருந்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.